வணக்கம். தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். ஜனாதிபதிக்கும் ஐநா பொதுச் செயலாளருக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்கிற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நியூயார்க் நகரில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தை சென்றடைந்த ஜனாதிபதியை ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் மரியாதையுடன் வரவேற்றதுடன் பின்னர் அவர்கள் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கையின் புதிய பொருளாதார சீர்திருத்த செயல்முறையின் முன்னேற்றம், இலங்கை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் புதிய தளத்துக்கு உயர்த்துவதற்காக அரசாங்கம் தற்போது செயல்படுத்தி வரும் செயற்திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி ஐநா பொதுச் செயலாளரிடம் விளக்கினார். இலங்கை அரசாங்கத்தின் புதிய முன்னேற்றத்திற்காக இலங்கை அரசாங்கத்தின் புதிய முற்போக்கான செயற்திட்டத்தை பாராட்டிய பொதுச் செயலாளர் அதற்காக ஐக்கிய நாடுகள் சபை முன் நிற்பதாகவும் முழு ஆதரவையும் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதமர் நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூர்யா ஆகியோருடன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மத்திய மாகாண அரசு அதிகாரிகளுக்கு டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளது. அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்து மாகாண மட்டத்தில் உள்ள அரச நிறைவேற்று அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி தொடரின் முதலாவது மாகாண மட்ட நிகழ்ச்சி இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெறும். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை விளக்குவதையும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து அதிகாரிகளின் அறிவை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட இந்த நிகழ்ச்சி மத்திய மாகாண சபை, மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் அனைத்து நிறைவேற்று அதிகாரிகளின் பங்கேற்புடன் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பை மையமாக கொண்டு டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பம் குறித்து அரசு அதிகாரிகளுக்கான ஆறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இதுவரை நடாத்தப்பட்டுள்ளதுடன் இதில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் மாகாண மட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை நடாத்தி அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் தொடர்பாக அரசு அதிகாரிகளின் வகைவாகம் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தை அரசு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துவது குறித்து கொழும்புக்கு வெளியே உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதி அலுவலகத்தின் ஒருங்கிணைப்பின் கீழ் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவற்றுடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்து ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி கான்ஷ் விஜயசூரிய மற்றும் தகவல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்களான ஹர்ஷ பிரசிங்க மற்றும் ஜமீஷ் அபேசிங்க ஆகியோர் வளவாளர்களாக இதில் கலந்து கொள்வார்கள். வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர்களிற்கான விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. சர்வதேச தற்கொலை தடுப்பு தின நிகழ்வுகளின் தொடர்ச்சியாக வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர்களிற்கான விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா பிராந்திய சுகாதார சபைகள் பணிப்பாளர் பணிமனையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது தற்கொலை தொடர்பாகவும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் செய்தி அறிக்கையிடலில் பின்பற்ற வேண்டிய விடயம் தொடர்பாகவும் மனநல வைத்திய நிபுணர் மதுசி செனவிரட்ன மற்றும் வவுனியா பொது வைத்தியசாலை மனநல வைத்தியர் சீனா சுதாகரனாலும் விளக்கம் அளிக்கப்பட்டது. வவுனியா பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை மனநல வைத்திய அதிகாரி தீனா வைதேகியின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற குறித்த விழிப்புணர்வின் நிகழ்வில் வவுனியா மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் குப்புளானில் வீட்டிற்கு மேல் மரம் முறிந்து விழுந்ததால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்று காரணமாக குப்புளானில் வீட்டுக்கு மேல் மரம் முறிந்து விழுந்ததால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. பலத்த காற்று காரணமாக பனைமரம் ஒன்று வீட்டுக்கு மேல் முறிந்து விழுந்ததால் வீடானது பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தமானது ஜே இருநூற்று பதினோரு கிராம சபை பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வீட்டுக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரும் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
செயலணியின் திலீபனின் ஊர்தி பவனிக்கான அஞ்சலி நிகழ்வு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இடம்பெற்றது. தாயக செயலணியின் தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனிக்கான அஞ்சலி நிகழ்வு நேற்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை வளாகத்தில் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வேயண்ணா கரிகாலன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். நேற்று கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட ஊர்தி பவனிக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இந்த ஊர்தி பவனி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைய உள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழு தலைவர் எஸ் மார்க்கஸ் அடிகளார் வலியுறுத்தியுள்ளார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்தில் இருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வருவதற்கான வேலைகள் இடம்பெறுகின்ற நிலையில் அவற்றை உடன் நிறுத்தி மக்களுடன் பேச்சு நடாத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். நேற்று மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு சென்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரனிடம் மகஜர் ஒன்றை கையளித்தார். அந்த மகஜரில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாங்கள் வஞ்சகமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளோம். ஜனாதிபதியின் முடிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடன் வேலைகளை நிறுத்தி ஜனாதிபதியுடன் பேசி முடிவுகளை எடுக்க எதிர்பார்க்கின்றோம் என அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் குணபாலன் தலைமையில் இடம்பெற்றது. மாவட்ட ரீதியில் சிறுவர்கள் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், சிறுவர் பாதுகாப்பு மற்றும் துஷ்பிரயோகம், சிறுவர் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் துறை சார்ந்த திணைக்கள அதிகாரிகளுடன் விரிவாக ஆராயப்பட்டன. பாடசாலை மாணவர்களின் வரவு ஒழுங்கின்மை மற்றும் இடைவிலகல் மாணவர்களின் மீளிணைப்பு செயற்பாடுகள், அறநெறி கல்வி, சுகாதாரம் மற்றும் உணவு, பிறப்பு சான்றிதழ் தொடர்பான நடவடிக்கைகள், சிறுவர் கழக செயற்பாடுகள், கிராமிய சிறுவர் அபிவிருத்தி குழு செயற்பாடுகள், சிறுவர் தொழில்கள், பாலியல்சார் வன்முறைகள், துறை சார்ந்து பணியாற்றுகின்ற அரசு சார்பற்ற நிறுவனங்களின் செயற்பாடுகள் குறித்த விடயங்களும் கலந்துரையாடப்பட்டன. மூன்றாம் நிலை கல்வி, பால்நிலை சமத்துவம், பிரசவத்தின் போது பிள்ளைகள் தாய்கள் இறப்பு தொடர்பான விடயங்களை எவ்வாறு கட்டுப்படுத்தல், இளவயது திருமணத்தை குறைத்தல் மற்றும் கண்காணித்தல் முதலான விடயங்களும் கலந்துரையாடப்பட்டன.
சட்டவிரோத போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் காணி பகுதிக்கான மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெயகாந்த், பிரதேச செயலாளர்கள், உதவி மாவட்ட செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்கள், போலீஸ் பொறுப்பதிகாரிகள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள், சிறுவர் உரிமை மேம்பாட்டு உத்தியோகஸ்தர்கள், முன்பிள்ளை பருவ உத்தியோகஸ்தர்கள், பெண் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் என பலர் பங்கேற்றனர். தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணம் அராலி செந்தமிழ் சனசமூக நிலையத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை கிளையின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் யாழ்ப்பாணம் அராலி செந்தமிழ் சனசமூக நிலையத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நினைவு பேருரைகள் ஆற்றப்பட்டன. இறுதியாக நினைவேந்தலில் பங்கேற்ற அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன், உப தவிசாளர் கானா லங்கேஸ்வரன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிதன், வலிமேற்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் மோட்டார் சைக்கிளில் பொருட்களை திருடிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளில் பொருட்களை திருடிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாவலர் வீதியில் அமைந்துள்ள சாய்பாபா ஆலயத்துக்கு நேற்று வழிபாட்டுக்கு சென்ற நல்லூர் பகுதியைச் சேர்ந்த யுவதியின் மோட்டார் சைக்கிளில் பொருட்கள் திருடப்பட்டன. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். சிசிடிவி காணொலியின் அடிப்படையில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் சாவகச்சேரி போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் திட்டங்கள் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குரிய திட்டங்களை மக்களுடன் கலந்துரையாடி தயாரிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களின் தாக்க மதிப்பீடு அடுத்த ஆண்டு நிச்சயம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆளுநர் தனது ஆரம்ப உரையில் குறிப்பிட்டார். திணைக்களங்களால் கட்டடங்கள் தேவை என கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன எனவும் அந்த கட்டடங்கள் பின்னர் பயன்பாடின்றி உள்ளமையையும் அவதானிக்க முடிவதாகவும் சுட்டிக்காட்டிய ஆளுநர் எதிர்காலத்தில் அவ்வாறான நிலைமை ஏற்படக்கூடாது என வலியுறுத்தினார். இதன்போது அமைச்சின் கீழான ஒவ்வொரு திணைக்களங்களினதும் விடயதானங்கள் விரிவாக ஆராயப்பட்டதுடன் நெடுந்தீவில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முன்னெடுக்கப்பட்ட விசேட பொது சுகாதார திட்டத்தின் அறிக்கையும் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் இந்த திட்ட முன்னெடுப்பின் போது அவதானிக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், நிதி பிரத பிரதம செயலாளர், மாகாண கட்டிடங்கள் திணைக்கள பணிப்பாளர், சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சுதேச மருத்துவ திணைக்கள ஆணையாளர், சிறுவர் நன்னடத்தை திணைக்கள ஆணையாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். அரசாங்கம் ஜனநாயகத்தை முடக்கவில்லை என தேசிய தொழிற்சங்க மத்திய நிலைய பிரதானி சந்திம விமல சுரேந்திர தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஜனநாயகத்தை முடக்கி வருவதாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவையாகும் என தேசிய தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் பிரதானி சந்திம விமல சுரேந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ලෙස සහ සාවද්‍ය ලෙස අදාළ නොවන ආකාරයට ප්‍රශ්න කරමින්.
அரசாங்கம் ஜனநாயகத்தை முடக்கி வருவதாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவையாகும். தற்போது மக்கள் உண்மையான ஜனநாயகத்தை அனுபவிக்கின்றனர். மின்சார சபை தனியார் மயமாக்கப்படுகிறது என்ற எதிர்க்கட்சியின் குற்றச்சாட்டு தவறானதாகும். முன்னர் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர பனிரண்டு நிறுவனங்களாக பிரிக்க முயன்ற போது தொழிற்சங்கங்கள் எதிர்த்து நீதிமன்ற தீர்ப்பை பெற்றன. தற்போது உள்ள நான்கு நிறுவனங்களும் நூறு சதவீதம் அரசாங்கத்திற்கு சொந்தமானவையாகும். தொழிலாளர் வர்க்கத்தின் நியாயமான கோரிக்கைகள் ஏற்கனவே அரசாங்கத்தால் பரிசீலிக்கப்படுகின்றன.
எனவே அரசியல் நோக்கமுள்ள போராட்டங்களில் நாங்கள் இணைவதில்லை. பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலை தொழிற்சங்கம் மறுக்கிறது. யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் சட்ட வழிமுறைகளில் நீதி பெறலாம். அமைச்சர்களின் சொத்து குறித்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை. எங்கள் கட்சியில் தனிநபர் செல்வம் சேர்க்கப்படவில்லை. அது கூட்டாக செயல்படும் கட்சிசார் நடைமுறையாகும். சந்தேகம் இருந்தால் உரிய அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்யலாம். அரசாங்கம் திறமையற்றது என்று கூறுவது தவறான கருத்தாகும். இதுவரை இல்லாத அளவுக்கு பொதுத்துறையினருக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அறுபதனாயிரம் பேரை அரசு சேவையில் நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
විදුලි බල මණ්ඩලයට කරන්න හදපු දේ මොකද්ද? කරපු දේ මොකද්ද?
கல்வித்திட்ட முறைக்கான ஆசிரியர் பயிற்சி நவம்பர் மாத இறுதிக்குள் நிறைவடையும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தில் தொகுதி கல்வித்திட்ட முறைக்கான ஆசிரியர் பயிற்சி நவம்பர் மாத இறுதிக்குள் நிறைவடையும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று கொழும்பில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தேசிய கல்வி நிறுவனத்தினூடாக நடத்தப்பட்ட முதன்மை பயிற்றுனர் பயிற்சி தற்போது சுமார் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது. அதேபோல் கல்வி அமைச்சாகிய நாங்கள் ஒன்பது மாகாணங்களிலும் பயணம் செய்து அனைத்து மாகாண கல்வி அதிகாரிகளுக்கும் இது குறித்து அறிவித்துள்ளோம். தேசிய கல்வி நிறுவனம் பாடசாலை அதிபர்களுக்கும் தகவல் வழங்கியுள்ளோம். மேலும் முதன்மை பயிற்றுனர் பயிற்சியில் உள்ள பாடங்களில் சுமார் எண்பது சதவீதம் இப்போது முடிவடைந்துள்ளது. எனவே வலய அல்லது பிராந்திய மட்டத்தில் ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் சில பாடங்களில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவை நவம்பர் மாத இறுதிக்குள் நிறைவடையும். பயிற்சி தொடர்பான தொகுப்பு புத்தகங்களை அச்சிடுவதற்கான உத்தரவுகளும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளன.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.